2024 நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்குது. இதில் நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. அதில் யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல பார்க்க போகிற தொகுதி வந்து சிதம்பரம். சிதம்பரம் ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார் திமுக கூட்டணியின் சார்பில். அவர் கடந்த முறை ஒரு 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். கடந்த முறை அவர் புதிதாக பானை சின்னத்தில் போட்டியிட்டார். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் அந்த சின்னம் வந்து அவருக்கு கிடைச்சிது. ஸோ அதனால் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதில் ஒரு சுணக்கம் வந்து அவருக்கு வந்து ஏற்பட்டது. இந்த முறை கடந்த ரெண்டு தேர்தலில் 2019, 21லலாம் அவர் பானை சின்னத்தில் தான் போட்டிகிட்டு இருக்கார். இந்த முறையும் அவர் பானை சின்னத்தில் போட்டிடுறார். கடந்த முறை அதிமுக ஒரு பலமான கூட்டணியாக இருந்தது, எதிர்கட்சிகள்லாம் ஒரு அணியில் இருந்தாங்க. ஸோ அது அவருக்கு வந்து சவாலாக இருந்தது. இந்த முறை அந்த எதிர்கட்சிகளுடைய அணி வந்து இரண்டு அணியாக ஸ்பிளிட்டாகி நிற்கிறதுனால அது அவருக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கும். கடந்த முறை மாதிரி இல்லாமல் இந்த முறை ஒரு அதீத வாக்குகள் வித்தியாசத்திலேயே அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்தில் வெற்றி பெறுவார். இரண்டாவது வந்து விருதுநகர். விருதுநகர் ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா, விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிடுகிறார். அதே போல் பாஜக கூட்டணியின் சார்பில் அங்கே ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தேமுதிகவுக்கு ஒரு எழுச்சி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எழுச்சி மீன்ஸ் அவங்களுக்கு வந்து இந்த அனுதாப அலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் விஜயபிரபாகரன் நேரடியாக தேர்தல் அரசியலில் வந்திருக்கிறார். விருதுநகர் அவங்களுக்கு ஒரு ஓட் பேஸ் இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னாலும் கூட, அந்த அனுதாப அலை இருந்தாலும் கூட அங்கே மாணிக்கம் தாக்கூர் அவர்களுக்கு ஆன வெற்றி வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக அதன் கூட்டணியினுடைய பலம், அவர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அங்கே முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் அதிகமாக இருக்குது. அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதே போல் வைகோ அவர்கள் அங்கு விருதுநகர் தொகுதியில் மதிமுகவுக்கு ஒரு மிகுந்த செல்வாக்கு இருக்குது, வைகோவுக்கும் மதிமுக அவர் அந்த கட்சிக்கும். ஸோ அது அவருக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா கிறிஸ்துவ முஸ்லீம்களுடைய வாக்கு அவருக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ விருதுநகர் தொகுதியில் ஒரு போட்டியை வந்து விஜயபிரபாகரன் கொடுக்குறார். இருந்தாலும் அங்கு எட்ஜி வந்து மாணிக்கம் தாக்கூர் அவர்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது தொகுதி வந்து மதுரை. மதுரை ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா, அங்கே எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் தான் இப்போ கரண்ட் எம்பியாக இருக்கிறார். அவர் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் சரவணன் போட்டியிடுகிறார். அதே போல் பிஜேபி கூட்டணி சார்பில் ராமசீனிவாசன் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யாதேவி அவர்கள் போட்டியிடுகிறார். அங்கு திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடைய பலம், சு வெங்கடேசனுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே சு வெங்கடேசன் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை தான் இருக்குது. அதுக்கப்புறமாக வந்து ராமநாதபுரம். ராமநாதபுரம் ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா அங்கே ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுறதால அது ஒரு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுது. ஓபிஎஸ் அவர்கள் ஒரு நல்ல வாக்குகளை அங்கே வாங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே திமுக கூட்டணியின் சார்பில் நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகிறார், ஏணி சின்னம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அங்கே வந்து சந்திரபிரபா அவர்கள் போட்டியிடுகிறார். அங்கே ஓபிஎஸ்க்கான வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் நவாஸ்கனி அவர்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே ஒரு நல்ல வாக்குகளை அவர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கப்புறமாக கடலூர். கடலூர் ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா அங்கே தங்கர் பச்சான், இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுகிறார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அங்கு கடலூர் தொகுதி வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மணிவாசகம் அவர்கள் போட்டியிடுகிறார். தங்கர் பச்சான் பாமக சார்பில் போட்டியிடுறார். கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தங்கர் பச்சனுக்கான வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை. அங்கே விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு தான் இருக்குது. தங்கர் பச்சான் அவர்கள் இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு ஸ்டார் தொகுதி வந்து தேனி. தேனியில் வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அங்கே எப்படி வேணாலும் களம் மாறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தங்கத்தமிழ் செல்வன் வர்சஸ் டிடிவி தினகரன் ஒரு கடுமையான போட்டியாக இருக்கிறது. யாருக்கும் அந்த அளவுக்கு எட்ஜ் இல்லை. கிறிஸ்தவ முஸ்லீம்களுடைய வாக்குகள் திமுகவுக்கு ஒரு பலமாக இருக்கிறது. ரெண்டு பேருமே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ மற்ற சமூகங்கள்லாம் எந்த மாதிரி வாக்களிக்க போகிறாங்க அப்படின்றது இதில் முக்கியமான பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கடந்த முறை திமுக கூட்டணி தோல்வி அடைந்த ஒரு தொகுதி அப்படின்னா தேனி. ஸோ அந்தளவுக்கு அங்கே எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் அந்த களம் மாறும். இப்போதைக்கு தேனியில் வெற்றி வாய்ப்பு சொல்ல முடியாது. களம் ரெண்டு பேருக்குமே சம அளவில் இருக்குது அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஸோ அதற்கடுத்த ஸ்டார் தொகுதி வந்து திருவள்ளூர். திருவள்ளூர் ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா சசிகாந்த் செந்தில் அவர்கள் போட்டியிடுகிறார். சசிகாந்த் செந்திலுக்கு அவர்களுக்கான திருவள்ளூரில் தேமுதிக சார்பில் நல்லதம்பி அவர்களும், அதுக்கப்புறமாக வந்து பிஜேபி சார்பில் பாலகணபதி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர்களும் போட்டியிடுறாங்க. ஸோ star candidate வந்து சசிகாந்த் செந்தில். அவருக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா கடந்த முறை அவங்க 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதையே ரீட்டைன் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துலையாவது அங்கே ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சசிகாந்த் செந்திலுக்கான ஃபேம் அந்தளவுக்கு இருக்கிறதுனால அங்கே அவருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிடுகிறார்.
பிஜேபியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் நஸ்ரத் பசிலியான் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரியம் ஜெனிஃபர் அவர்கள் போட்டியிடுகிறார். அங்கு போட்டி வந்து விஜய் வசந்த் அவர்களுக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் சொல்லப்படுது. ரெண்டு பேருமே இந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ அங்கே களம் விஜய் வசந்த் அவர்களுக்கான சாதகமான களம் தான் இப்போதைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் ரொம்பவே குறைவான வாக்குகளை கன்னியாகுமரியில் பெற்றிருந்தாங்க. இந்த முறை அவங்க வந்து ஒரு நல்ல வாக்கு வங்கியை அங்கே பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர் வந்து போட்டியிடுகிறார். திமுகவின் சார்பில் ஆ ராசா அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ அந்த களம், நீலகிரிய களம் பொறுத்த வரைக்கும் ஆ ராசாவுக்கு சாதகமான ஒரு சூழல் தான் இருக்குது. ஆ ராசா அங்கே வந்து அதீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஸ்டார் தொகுதிகளில் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. இதில் தேனிலையும் ராமநாதபுரத்துலேயும் மட்டும் வெற்றி வாய்ப்பு அந்த ஸ்டார் கேண்டிடேட்டுக்கு இருக்கா அப்படின்றத சொல்ல முடியல. மற்றபடி எல்லா தொகுதிகள்லையுமே போட்டியிடக்கூடிய ஸ்டார் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து இருக்குது. கடலூரில் தங்கர் பச்சானுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து இல்லை. ஸோ இதுதான் நிலவரமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.